மே 1ஆம் தேதி உழைப்பாளர் தினம் என்பது நாம் அனைவருமே அறிந்த ஒரு விடயம்தான். ஆனால் அதே நாளில் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் கொண்டாடப்படும் மற்றும் ஒரு விடயம்தான் நடிகர் அஜித்தோட பிறந்த நாள். தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்துட்டு வரும் நடிகர் அஜித்குமார் கடந்த 1971ஆம் ஆண்டு மோகினி சுப்பிரமணியம் எனும் தம்பதிக்கு பிறந்திருக்கிறாரு. இவருக்கு தற்போது பார்த்தீங்கன்னா 53 வயதாகிறது. சினிமாவில் 30 ஆண்டுகளுக்கு மேலாக பயணிச்சுட்டு வரும் அஜித் இன்றும் உச்ச நட்சத்திரமாக இருக்கிறாரு. இவர் கைவசம் தற்போது பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி ஆகிய திரைப்படங்கள் வைத்திருக்கிறாரு. கோடிக்கணக்கான ரசிகர்கள் பட்டாளத்தை கொண்டுள்ள நடிகர் அஜித்தின் பிறந்த நாளான இன்று அவருடைய சொத்து மதிப்பு குறித்து தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இந்த நிலையில தான் நடிகர் அஜித் குமார் தற்போது நடிச்சிட்டு வரும் விடாமுயற்சி படத்திற்காக 105 கோடி சம்பளமாக பெற்றிருக்கிறார் எனவும், இதனைத் தொடர்ந்து நடிக்க இருக்கிற குட் பேட் அக்லி படத்துக்காக 163 கோடி சம்பளம் வாங்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த படத்துக்கு பிறகு 200 கோடியாக தனது சம்பளத்தை உயர்த்தி விட்டார் என சமீபத்தில் தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. நடிகர் அஜித்துக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில் பல கோடி மதிப்பிலான பிரம்மாண்ட வீடு ஒன்று இருக்கிறது. அதே போல துபாயிலும் இவருக்கு சொந்தமான சொகுசு வீடுகள் இருக்கிறதாம். இவர் பயன்படுத்திட்டு வர கார் எல்லாருமே சொகுசு கார்களும் விலை கூடிய மதிப்புள்ள கார்களை தான் பயன்படுத்திட்டு வராராம். கடந்த ஆண்டு நடிகர் அஜித் மைக் பிசினஸ் ஒன்றை தொடங்கி இருக்கிறாராம். அந்த நிறுவனத்தின் மூலமும் அஜித்துக்கு நல்ல வருமானம் கிடைப்பதாகவும் கூறப்படுகிறது.